Need is the need is the necessary of invention என்று ஆங்கிலத்தில் விஞ்ஞானிகள் சொல்வார்கள். Need need is the mother of invention. அதாவது தேவை. நாம் புதிய கண்டுபிடிப்புகளை தேவையை வைத்துத்தான் நாம் உருவாக்குகிறோம். அந்த வகையில் யாரை நாம் விஞ்ஞானிகளாக தேவையை கருத்தில் கொண்டு மனித சமுதாயத்திற்கு தனக்கு மட்டுமல்லாமல் எல்லோருக்கும் செய்தவர்கள் நான் வரிசைப்படுத்துகிறேன். முதலில் இந்த பூமியில் வாழக்கூடிய நாம் இதில் மேல் பரப்பில் இருக்கக்கூடிய மண்ணை எடுத்து, பள்ளத்தில் தேங்கி இருக்கக்கூடிய தண்ணீரை எடுத்து அதை குழைத்து அவன் தன் தேவைக்காக சுவரை கட்டினான், மண் சுவரை கட்டினான். அவர்கள் யார்? குயவர்கள், பாட்டர்ஸ். தன் தேவைக்காக மண்ணை எடுத்து தனக்கென ஒரு மண் சுவரை பாதுகாப்பாக வைத்து கொண்டான். பிறகு கூரை வேண்டுமல்லவா? அதற்காக இருக்கக்கூடிய எல்லாவற்றையும் மரங்களையும் இலைகளையும் வைத்து கூரையாக வைத்து கொண்டான். இப்படித்தான் முதல் தேவை அவனுக்கு மண்ணிலிருந்து தொடங்குகிறது. அடுத்தபடியாக அவன் தண்ணீர், அதை எப்படி சேமிக்க வேண்டும் என்பதற்காகத்தான் பானைகளை அவன் செய்தான். அவன் தனியாக செய்தானா என்றால் இல்லை. அவனுக்கு தச்சர்கள் தேவை உள்ளது, மரத்தை செய்யக்கூடியவர்கள் தேவைப்படுகிறது. இரண்டு பேரும் சேர்ந்து கொண்டு அவர்கள் மரத்தின் மூலமாக எப்படி நாம் இந்த கல்லை தயாரிக்க வேண்டும் என்று தெரிந்து மண் மூலமாக கல்லை எடுத்து வைத்தான். இந்த சிந்துவெளி சா சிந்து சமவெளி நாகரிகம் என்று தற்பொழுதுதான் ஒரு நூறு வருடத்திற்கு முன்பு வரை தெரியாது. அங்கே ரயில் பாதை அமைப்பதற்காக அந்த பாகிஸ்தான் என்ற இடத்திலே அவர்கள் ரயில் தண்டவாளம் அமைப்பதற்காக தோண்டும் பொழுது அங்கே கற்கள் கிடைத்தது. ஒரே மாதிரியான கற்கள் கிடைத்தது. இது எங்கிருந்து வந்தது என்று ஆராயும் பொழுது அருகாமையில் இருக்கக்கூடிய ஹரப்பா, மொஹஞ்சதோரோ என்ற இரு இடத்தில்தான் அவர்கள் தெரிந்து கொண்டார்கள். இதையெல்லாம் கட்டியவர்கள் யார்? அழகாக வீடு, அழகாக சாலை, குளிப்பதற்கு இடம், அதற்காக எத்தனை விதமானதை சாலைகள் முதற்கொண்டு அவர்கள் அமைத்துள்ளார்கள் என்றால் யார் அவர்கள் என்றால் அவர்கள் தமிழர்கள் என்று பிற்காலத்தில்தான் தெரிய வந்தது. அதுபோல கீழடி நாகரிகம், இரும்பின் பயன்பாட்டை அகழ்வாழ்வின் மூலம் நாம் மண்ணில் தோண்டி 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 எடுத்து பல பொருள்களை, நாம் செய்த பொருள்களை அவையெல்லாம் மூடிப்போனது மண்ணால். அதை தோண்டி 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 நாம் எல்லாவற்றையும் எடுத்தோம். இவைகள் யார்கள் என்றால் தமிழர்கள்தான். மிக மிக அறிவாளிகள். நெருப்பை கண்டுபிடித்தான். அந்த ஐந்து பொருள்களை, ஐந்து பூதங்களை கண்டுபிடித்தவன், நிலத்தை பண்படுத்தியவன் தமிழன். இதில் எந்த சந்தேகமும் இல்லை. ஏனென்றால் தமிழ் மொழி ஒரு பழைய மொழி, மூத்த மொழி. உலகெங்கிலும் தமிழர்கள் வாழ்கிறார்கள், பேசுகிறார்கள். தமிழ்ச்சொல்லை கடன் வாங்கி மற்ற மொழிகள் எடுத்துக்கொண்டது பேசப்படுகிறது. எல்லா மொழியிலுமே தமிழ் வார்த்தைகள் கலந்து இருக்கிறது. அது அவர்களுக்கே தெரியாது. நாம் எடுத்து சொன்னால்தான் அவர்களுக்கு தெரியும். அதனால்தான் தமிழ் ஆய்வாளர்கள், ஆர்வலர்கள், ஆராய்ச்சியாளர்கள் எந்தெந்த மொழிகளில் தமிழ் கலந்து இருக்கிறது என்று தமிழ் ஆராய்ச்சியாளர்கள் சொல்லும் பொழுதுதான் நமக்கே அது வியப்பளிக்கிறது, தெரிய வருகிறது. அதை எல்லோருக்கும் கொண்டு சேர்க்க வேண்டிய கடமை நம்மிடம் இருக்கிறது. நாமெல்லாம் உலகத்திலேயே மூத்த மொழியை பேசுபவர்கள், இரும்பை கண்டுபிடித்தவர்கள், ஒரு மிக தொன்மையான நாகரிகத்தை, சிந்து சமவெளி நாகரிகத்தையும் இந்த கீழடி நாகரிகத்தையும் பண்பட்டவ பண்பட்டவர்கள் தமிழர்கள் என்பதற்கு பறைசாற்ற வேறு என்ன வேண்டும் நமக்கு? அகழ்வாராய்ச்சி தான், அங்கே கண்டுபிடித்த பொருள்கள் தான். எனவே நண்பர்களே, நாமெல்லாம் தமிழால் உயர்ந்து நிற்கிறோம், மொழியால் உயர்ந்து நிற்கிறோம். மொழி இல்லை என்றால் ஒரு சமுதாயமே மறைந்து போய்விடும். தமிழை காக்க வேண்டும். சமீபத்தில் ஒரு தமிழ் மாநாடு, உலக தமிழ் மாநாடு வியட்நாமில் நடப்பதாக செய்தி வந்தது. அதற்கு முன்பு கம்போடியாவில் நட நடந்ததாக ஒரு செய்தி வருகிறது. உலகெங்கிலும் தமிழ் சங்கம் வைத்து தமிழை பரப்பி வருகிறார்கள். நாமெல்லாம் பல மொழிகளை பேசினாலும் தமிழ் மொழியை மறக்காமல் எல்லோருக்கும் தமிழிலேயே பேசுவோம். நமக்கு அலுவல் மொழியாக மற்ற மொழிகள் இருந்தாலும் ஒரு இடத்திலிருந்து மற்ற இடத்திற்கு போக வேண்டும் என்றால் அங்கே நமக்கு ஆங்கிலம் தேவைப்படுகிறது, வேற எந்த மொழியும் தேவைப்படாது. பிரான்ஸ் நாட்டிற்கு ஆங்கிலத்தில் அங்கே பேசலாம், இங்கிலாந்தில் பேசலாம், அமெரிக்காவில் பேசலாம், ஆஸ்திரேலியாவில் பேசலாம், நியூசிலாந்தில் பேசலாம், எங்கு போனாலும் பேசலாம். ஆனால் மற்ற இடங்களில் நாம் அங்கே பேசினால் அவர்களுக்கு தெரியாது. அவர்களுக்கென்று ஒரு தாய்மொழி இருக்கிறது. அதை நாம் தெரிந்து கொண்டால் எல்லாவற்றையும் பேசலாம். உலகத்திலே ஆயிரத்திற்கு மேலான மொழிகள் இருந்தாலும் அந்தந்த நிலப்பகுதியில் அவர்கள் பயன்படுத்திய மொழி இருக்கிறது. சில உயிருடன் இருக்கிறது, சிலர் அழிந்துவிட்டது. ஆனால் அந்த வகையில் அழியாத மொழியாக இன்று இருப்பது தமிழ் மொழி என்று சொல்லி இந்த காலை பதிவை நான் நிறைவு செய்கிறேன். விஞ்ஞானிகள் தமிழ்நாட்டில்தான் பிறந்தார்கள். இந்த குயவர்களும் தச்சர்களும் இரும்பை கண்டுபிடித்தவர்களும் மரசாமான்களை செய்தவர்களும் வீடை கட்டியவர்களும் கல்லை கண்டுபிடித்தவர்களும் தமிழர்கள் என்பதை நாம் பெருமை கொள்வோம் என்று சொல்லி இந்த காலை பதிவை நான் நிறைவு செய்கிறேன். இந்த நாள் இனிய நாளாக அமைய உங்கள் எல்லோருக்கும் நல்வாழ்த்துக்கள் நண்பர்களே. என்னுடைய பதிவுகளை, காணொளிகளை முழுமையாக நீங்கள் கேட்க வேண்டும். உங்கள் கருத்துக்களை, வேறுபட்ட கருத்துக்கள் இருந்தாலும் நீங்கள் தெரிவியுங்கள். தவறு இருந்தால் திருத்திக் கொள்ளலாம். இல்லை என்றால், சரி என்றால் மற்றவர்களுக்கு அதை நீங்கள் தெரிவியுங்கள், பகிருங்கள் என்று சொல்லி நல்வாழ்த்துக்கள் சொல்லி விடைபெறுகிறேன் நண்பர்களே.